நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. என்னங்க பேசுறீங்க? என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு?
எல்லாமே நீங்க நல்லா தான் சார் பண்றீங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். சாக்கடை மட்டும் சரி பண்ணுங்க சார்.
நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. என்னங்க பேசுறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு அடிப்படையா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்கு நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, இல்ல ந- நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும். ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு? என்ன மாறி இருக்குன்னு நீங்க தானே இங்க தங்குறீங்க. சொல்லுங்க, என்ன மாறி இருக்குன்னு. ஏன் இப்ப பிரச்சனை வருது?
தண்ணியெல்லாம் நல்லா வருதியா? எல்லாம் நல்லா இருக்கு. சாக்கடை
கேக்குறாங்க. சாக்கடை பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்துச்சா? இல்ல இல்ல.
எல்லாமே நீங்க நல்லா தான் சார் பண்றீங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். சாக்கடை மட்டும் சரி பண்ணுங்க சார்.
நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. என்னங்க பேசுறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு அடிப்படையா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணுக்கு நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, இல்ல ந- நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும். ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு? என்ன மாறி இருக்குன்னு நீங்க தானே இங்க தங்குறீங்க. சொல்லுங்க, என்ன மாறி இருக்குன்னு. ஏன் இப்ப பிரச்சனை வருது?
தண்ணியெல்லாம் நல்லா வருதியா? எல்லாம் நல்லா இருக்கு. சாக்கடை
கேக்குறாங்க. சாக்கடை பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்துச்சா? இல்ல இல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.